Phoenix real estate சேனலிருந்து மணி பேசுகிறேங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பவுஞ்சூர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா one acre forty five cents property நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. லேண்டோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறாங்க. டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரும். இந்த மொத்த இடமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்ட்டு. லேண்டோட டைப் பார்த்தீங்கன்னா புஞ்சை லேண்டு வருங்க. லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செந்தூரா, பங்கனப்பள்ளி, இமா பசந்த், அல்போன்சா இது போன்ற வகையான மாமரங்கள் இந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு சென்டில் இருக்குது. ஈசிஆர் சைடில் வீக்கெண்டில் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டி ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஃபார்ம் லேண்ட் இது. சென்னை திருவான்மியூர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ் வரும். ஈசிஆர் கூவத்தூர் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். நேஷனல் ஹைவேஸில் இருக்கக்கூடிய மதுராந்தகம் ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. இந்த லேண்டு தேவைப்படுறவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் பார்த்தீங்கன்னா இது போன்ற ப்ராப்பர்ட்டிஸ் டெய்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக எங்களோட சேனலில் இருந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. Thank you.